லஞ்சம் காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஏழாயிரம் கோடியே எழுநூறு லட்சம் வெள்ளி இழப்பு ஏற்பட்டிருப்பது குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் விவகாரத்தை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் லஞ்ச ஊழல் பல்லாயிரம் கோடி வெள்ளியாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது என்று புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான தேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு வியூக திட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய போது அன்வார் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் லஞ்ச ஊழல் தலையெடுக்க தொடங்கிவிட்டது என்று முன்னாள் பிரதமர் துன் அப்துல் ரசாக் உசேன் விடுத்த எச்சரிக்கையை எவரும் பொருட்படுத்தவில்லை என்றும் அவர் நினைவுறுத்தினார். லஞ்ச ஊழல் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் கோடிக்கணக்கான பணம் மிச்சப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பணத்தை கொண்டு மேம்பாட்டு விவகாரங்களுக்கு, குறிப்பாக வறுமை ஒழிப்புக்கு பயன்படுத்தி இருக்க முடியும் என்று அன்வார் கூறினார். வருமான வரி கட்டவில்லை என்று தம் மீது பழி சுமத்திய ஜாசேகாவின் முன்னாள் அரசியல்வாதி சதீஷ் முனியாண்டிக்கு எதிராக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி போலீசில் புகார் அளித்துள்ளார். சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வரும் காணொலி ஒன்றில் பாகாண்டாலாம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சதீஷ் முனியாண்டி தம்மை பற்றி அந்த போலி குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார் என்று பி கே ஆர் கட்சியின் உதவி தலைவருமான சரஸ்வதி கந்தசாமி குறிப்பிட்டுள்ளார். தாம் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் வெள்ளி வருமான வரி பாக்கி வைத்திருப்பதாக புலனத்தில் ஒரு போஸ்டர் வைரலாகி கொண்டிருப்பதாலும் அது உண்மையா என்பதை உறுதிப்படுத்தாமல் ஒரு இணையதள பத்திரிகை அக்குற்றச்சாட்டை வெளியிட்டுள்ளது என்றும் அப்புகாரில் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு அரசியல்வாதியும் ஒற்றுமை அரசாங்கத்தில் துணை அமைச்சருமான தமது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் அந்த போலி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தங்களின் சுயநலத்திற்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் என்னை பற்றிய போலி செய்திகளை பரப்பும் சதி திட்டத்தில் சில தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர் என்று சரஸ்வதி கந்தசாமி குற்றம் சாட்டினார். இதனிடையே சரஸ்வதி கந்தசாமி கொடுத்துள்ள புகாரை தொடர்ந்து அவரிடமிருந்து போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர் என்று புத்ராஜெயா போலீஸ் தலைவர் ஏ அஸ்மாடி அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார். மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் தனது இரண்டு நாள் அரசுமுறை பயணத்தின் ஒரு பகுதியாக நேற்று சிங்கப்பூர் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். நாடாளுமன்ற அமர்வின் போது சென்ற மலேசியாவின் முதல் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் என்பது குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் சி கியான் பெங் மன்னரை வரவேற்றார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை குறிப்பிட்டு தி ஸ்டேட்ஸ் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் பயணிகளுக்கு காஸ்வே மூடப்பட்டிருந்தாலும் நில எல்லைகள் முழுவதும் விநியோக பாதைகளை திறந்து வைக்க உதவுவதில் ஜொகூர் ஆட்சியாளராக சுல்தான் இப்ராஹிம் நடவடிக்கையை சி சுட்டிக்காட்டினார். அவரது வருகை சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் இடையிலான வலுவான உறவுக்கு முன்னோடியாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக சி தெரிவித்தார்.
பேரிடர்களை நிர்வகிப்பதில் நாட்டின் பின்னடைவு, தயார் நிலை மற்றும் திறன்களை மேம்படுத்த தேசிய பேரிடர் மேலாண்மை கொள்கை மறு ஆய்வு செய்யப்படும் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சரவையின் ஒப்புதலை பெற்றுள்ளதாக அஹ்மத் ஜாஹித் கூறினார். தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமான நட்மா மறு ஆய்வு செய்வதற்கான இறுதி கட்டத்தில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜூலை வரை எல் நினோ நிகழ்வுகளை நாடு எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் ஹரிரயா அடிலதா பண்டிகைக்கு போதுமான மாட்டிறைச்சி மற்றும் ஆட்டிறைச்சி விநியோகம் உள்ளதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். விநியோகத்தை எப்போதும் வேளாண்மைத்துறை, மத்திய வேளாண்மை சந்தைப்படுத்தல் ஆணையமான ஃபாமா மற்றும் கால்நடை மருத்துவ சேவைகள் துறையான டிவிஎஸ் கண்காணித்து வருவதாக அவர் கூறினார். தாங்களும் சம்பந்தப்பட்ட ஏஜென்சிகளும் தொடர்ச்சியான கண்காணிப்பை மேற்கொள்வதன் மூலம் போதுமான விநியோகத்தை உறுதி செய்வோம் என்று அவர் நேற்று கோத்தாராஜா நாடாளுமன்ற தொகுதியின் பிரிவு முப்பத்தி இரண்டில் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். மருத்துவ பட்டதாரிகளின் எண்ணிக்கை குறைந்திருப்பதால் சுகாதார அமைச்சில் பயிற்சி மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பயிற்சி மருத்துவர்களின் எண்ணிக்கை ஐம்பது விழுக்காடு குறைந்துள்ளது. இதன் காரணமாக பயிற்சி மருத்துவர்களுக்கு பணி வாய்ப்பளிக்கும் பல்வேறு அரசாங்க மருத்துவமனைகளில் பயிற்சி மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருகிறது என்று சுகாதார அமைச்சின் மனிதவள பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாணவி எஸ் வினோசினி மின்சாரம் தாக்கி இறந்தார் என்பதற்கான ஆதாரம் போலீஸ் பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் எரிசக்தி ஆணையத்தின் விசாரணையில் காட்டப்படவில்லை என்று மலேசிய உத்தாரா பல்கலைக்கழகம் விளக்கம் அளித்துள்ளது. மலேசிய உத்தாரா பல்கலைக்கழகத்தில் படித்த இருபது வயதான எஸ் வினோசினிக்கு மாரடைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அவர் மின்சாரம் தாக்கி இறந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு மே ஐந்தாம் தேதி அவரின் மரண வழக்கில் எந்த குற்றவியல் கூறுகளும் இல்லை என காவல்துறை அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. மே இருபத்தி நான்காம் தேதி காவல்துறையும் எஸ்டி புலனாய்வு மேற்கொண்ட சோதனையில் சம்பவ இடமான அவரின் அறையில் மின்சார சாதனங்களில் எந்த முறைகேடுகளும் இல்லை என தகவல் வெளியிட்டுள்ளனர். இதனால் சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் உள்ள பொருட்கள் குறித்து விசாரணை நடத்தியதில் வினோசினியின் மரணம் மின்சாரத்தால் ஏற்பட்டதாக கூறும் மின்கூறு அல்லது மின்சாரம் எதுவும் இல்லை என்பது விசாரணையின் முடிவில் தெரிய வந்துள்ளது என்று அலோஸ்டார் உயர்நீதிமன்றத்தின் அறிக்கை கூறுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.